அறிவே மனம் அப்படின்னு எங்களோட மைண்ட் செட் நாலேஜோட கோட்பாடு, தியரி. ஏன் மைண்ட் செட் நாலேஜ்னு கொண்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய அறிவு தான் நம்மளுடைய மனசை இயக்குங்கிறது தான் உண்மை. அப்போது உங்களுக்கு அறிவு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் பெரியது, அஞ்சு மார்க் கேள்வியாகவே பெருசாக இருக்கும். எப்போ ஒரு குழந்தை வந்து கரு உண்டாகுதோ அப்போவே அறிவு உண்டாகுது. அந்த ஒன்பது மாதம் பத்து மாதம் தாய் வயிற்றுக்குள்ளேருந்து ஒரு கரு வெளியில் வந்துச்சுன்னா அதோட அறிவு ஸ்டார்ட் ஆகுது. அன்னையிலிருந்து இன்னைக்கு ஏஜ் என்னவோ அந்த வயது வரைக்கும் இருக்கக்கூடியது தான் அறிவின் பதிவு. அந்த அறிவின் பதிவு தான் மனசு இயங்குது. அந்த மனசு இயங்குறது தான் உங்களோட செயல்பாடு, நடை, உடை, பாவனை, செயல்கள், சங்கடங்கள், பிரச்சனைகள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சி, சிரிப்பு, சோகம், அழுக, சொந்தம் பந்தம் இத்தனையும் எடுத்து வச்சுக்குது. அப்போ எங்கேருந்து இந்த அறிவெல்லாம் பதிவாகுதுன்னா, இது ஒரு மிகப்பெரிய காஸ்ட்லியான கம்ப்யூட்டர்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நம்ம கம்ப்யூட்டரை காசு கொடுத்து வாங்குகிறோம். ஆனால் நம்மளோட மனசு வந்து காசே வேண்டாம். இது வரைக்கும் பார்த்தது, கேட்டது, படித்தது, பழகினது, சொன்னது, சொல்லாதது அத்தனையுமே ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோ. நம்ம நம்மளுக்கு ஒரு பிரச்சனை உடல் ரீதியான வெளியில் போய் காசு கொடுத்து ஸ்கேன் பண்ணுறோம். ஆனால் நம்ம மனசு அப்படி கிடையாது, ஸ்கேன் பண்ணி எடுத்து வச்சுக்கோ. ஆனால் உங்களுக்கு ஒரு சூழல் உங்களால் சமாளிக்க முடியாத போது உங்களுக்குள்ளே இருக்கிற பதிவுகள் வந்து வெளியில் வேலை செய்கிறது தான் ஒரு பிரச்சனையாக க்ரியேட் பண்ணுது. அப்போது நம்ம இயற்கையோடு இணைந்து வாழணும்னு எல்லாரும் சொல்லிட்டு தான் வர்றாங்க. ஏன் நம்மளால் இயற்கையோடு இணைந்து வாழ முடியல அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்குள்ளே இருக்கிற பதிவுகள் அதனுடைய முரண்பாடுகள் தான் இணைந்து செயல்படுறப்ப அந்த இயற்கையோடு இணைந்து வாழ முடியல. இதை வந்து பார்த்தோம்னா ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடியே உலக சுகாதாரத்துறை என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு மனிதனோட மனம், உடல், சமூகத்தோடு இணைந்து செயல்படுறதுக்கு வரையறை செய்யப்பட்டிருக்குது. இப்படியெல்லாம் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த வரையறைக்கும் அப்பால் அப்போ உங்களை வந்து நீங்கள் புதுப்பிச்சுக்கிறக்கும் உங்களோட எண்ணத்தில், செயலில், சிந்தனையில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்தீங்களோ அதுதான் உங்களோட வளர்ச்சி அப்படின்னு சொல்லுது. அப்போ இன்னைக்கு சார் அப்ளை கூட சொல்லியிருந்தாரு, போல்ட் அண்டு போட்டு தியரி. அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க எண்ணத்தில், செயலில் நிறையா சயின்டிஸ்ட் வந்து அது ஒர்க் பண்ணி கண்டுபிடிச்சாங்க. ஆனால் நம்மளோட வாழ்க்கை முறையில் ஒரு தனி மனிதன் வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணோ ஆணோ இருக்கலாம், ஒரு நாலு பேர்த்த சமாளிக்க முடியல. ஏன் அவங்க பெத்த குழந்தையோட சமாளிக்க முடியாத சூழலுக்கு இந்த டிஜிட்டல் உலகத்தில் தள்ளப்பட்டுட்டோம். ஏன்னா தேவையற்ற தகவல்கள் நிறைய சேகரிச்சிட்டோம். யாரை எதை கேட்டாலும் எல்லாமே எனக்கு தெரியுங்கிறாங்க. இப்படி தான் ஒரு நாலு வயசு குழந்தைய கூட்டிகிட்டு வர்றாங்க, எதை கேட்டாலும் எனக்கு தெரியும் மேடம், எனக்கு வேண்டாம்.
I don't know அப்படின்ட்டு போகுது அந்த நாலு வயசு குழந்தை. அப்போ இதே மாதிரி தான் இப்போ சார் கூட ஒரு டவுட்டு கேட்டிருந்தாரு, வீட்டில் இருக்கிறப்போ உணவு இயற்கை உணவு சாப்பிடுது, ஸ்கூலுக்கு போனோடனே பிரச்சனை வருதுன்னா. இதைத்தான் ஒரு சில ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எல்கேஜி சேர்றப்பவே என் குழந்தைக்கு சம் ப்ராப்ளம் இருக்குன்னு அப்போவே ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றாங்க. அப்போ நாங்கள் இதை ஒரு நாங்கள் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி நிறைய குழந்தைகளை இது இம்ப்ரூவ்மெண்ட்டும் பண்ணியிருக்கோம். ஒரு மூணு வயசு குழந்தைய ப்ரீகேஜியில் சேர்த்துறாங்க, மூணு ஸ்கூலில் வேண்டாங்கிறாங்க. அந்த மூணு பள்ளியிலையும் ஏன் வேண்டாங்கிறாங்கன்னு உடனே பேரண்ட் எல்கேஜிக்கு சேர்த்தணுன்னே கூட்டிகிட்டு வர்றாங்க. அந்த குழந்தையை எங்கள் கிளினிக் வந்து பத்துக்கு பத்து தான், வெராண்டா வெளியில் நாலு சேர் வச்சுருப்போம். அந்த வெளியில் வெராண்டாவிலிருந்து உள்ளே கூட்டிகிட்டு வரக்கே எங்களுக்கு ஆறு மாதம் ஆகுது அந்த குழந்தைய. ஏன்னா ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்குது. அந்த குழந்தை பார்த்தோம்னா ஒரு செவன்த்து எயித்து ஒரு பெரியவங்க சாப்பிட்ற ஃபுட் அளவுக்கு சாப்பிடுது. கேக்குன்னா ரெண்டு பீஸ் சாப்பிடுது, ஸ்நாக்ஸ் தான் சாப்பிடுது, சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குது, இட்லியும் ரெண்டு சாப்பிட்டுக்குது, ஸ்நாக்ஸும் சாப்பிடுது, கொடுக்கறதெல்லாம் சாப்பிடுது. எனக்கு எதை ரோட்டில் போனால் எதை பார்த்தாலும் வேணும்னு அடம் பிடிக்குது, கத்துது, எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது அப்படின்ட்டு வர்றாங்க. அப்புறம் அந்த குழந்தை வந்து குறைந்தது மூன்று ஆண்டுகள் அந்த குழந்தை கூடயே ட்ராவல் பண்ணி அந்த குழந்தை எழுதுறதுக்கு, படிக்கிறதுக்கு, பழக்கிறதுக்கு, நடக்கிறதுக்கு, அந்த குழந்தைனால இயல்பாக நடக்க முடியாது. நடக்கிறதுலையும் கூட பார்த்திங்கன்னா வேகமாக தான் இருக்கும், கால் ஊனி நடக்காது. இந்த மாதிரி ந உளவியல் சார்ந்து பல சிக்கல்கள் அந்த குழந்தைக்கு இருக்குதுன்னு கண்டுபிடிச்சு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கிளியர் பண்ணுறதுக்கு மூன்று ஆண்டுகள் தேவைப்பட்டது. அப்போது இந்த குழந்தைக்கு ஏன் மூணு வயசு நாலு வயசில் இந்த பிரச்சனை வருதுன்னா, அவங்க கன்சீவ், அவங்க அம்மா கன்சீவாக இருக்கிறப்ப அந்த குழந்தைக்கு ஏற்பட்ட பாதிப்பு அது டிஎன்ஏவாக மாறி இவங்களுக்கு வந்திருக்கு. இதுதான் டிஎன்ஏ பதிவுன்னு சொல்கிறோம். டிஎன்ஏனா நம்மளுக்கு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க ரத்தம் சதையும் சார்ந்ததுன்னு. அதற்கும் அப்பால் டிஎன்ஏ பதிவுங்கிறது வந்து மனம் சார்ந்தது. மனதின் இயக்கம்தான் ஒரு மனிதனுக்கு நோயையும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் உண்டாக்குது. இயற்கையாக சொல்ல போனோம்னா ஒரு மனுஷனுக்கு நோயும் கிடையாது, பேயும் கிடையாது. நிறைய பேர் வந்து சூழலை சமாளிக்க முடியாமல் கத்துறாங்க, குதிக்கிறாங்க. பார்த்தா முஸ்லீம்ஸாக இருந்தால் ஏர்வாடி போகிறாங்க, ஹிந்துஸாக இருந்தாங்கன்னா சாமி ஆட போகிறாங்க, மற்ற ஒவ்வொரு மொழியில் அந்தந்த சார்ந்து போகிறாங்க. அப்போது அந்த சூழலை சமாளிக்க முடியாததுக்கான ஒரு வழிகாட்டுதல் சிகிச்சை தான் இப்போ சாரெல்லாம் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவோ சொல்லி எவ்வளவோ மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ சார் வந்து இவ்வளோ பண்ணிகிட்டு இருக்கிறப்ப இந்த ஏஜில் இவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்னு நான்லாம் இப்போ நான் இப்போ தான் செகண்ட் டைம் சாரை மீட் பண்ணுறேன். ஆனால் பதினஞ்சு வருஷமாக எம்எஸ்கே சார் சொல்லிகிட்டு இருக்காரு, பன்னீர்செல்வம் சார் இருக்கிறாரு, அவர் ஒரு நாள் மீட் பண்ணணும் போகணும்னா. ஆனால் இந்த ரெண்டு தடவை தான் எனக்கு சாரை பார்க்கறதுக்கான வாய்ப்பே கிடச்சிருக்கு. அப்போ இந்த ஏஜில் இவ்வளோ பண்ணுறாருன்னா எனக்கு இந்த போன தடவை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நான் ஒன்றுமே பண்ணலைன்னு தான் எனக்கு தோணுது.
இந்த ஏஜில் இவ்வளோ பண்ணியிருக்காரு, நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு தோன்றப்ப தான் இன்னும் நம்ம செய்யணும், இன்னும் செய்யணும் அப்படின்னு சொல்லி. அப்போது நாங்கள் நிறைய குடும்பவியல் சிக்கல் பார்க்குறோம், குழந்தைகளோட பிரச்சனைகள் பார்க்குறோம், பொருளாதார சிக்கல் பார்க்குறோம், வேலைக்கு போக முடியாத பிரச்சனைகள் பார்க்குறோம், ஹையர் ஸ்டடீஸ் படிச்சிருக்காங்க, வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க, கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறாங்க, இப்படி பலதரப்படான பிரச்சனைகளை தீர்வு கொடுத்துட்டு வர்றோம். அப்புறம் இந்த உளவியல் சார்ந்து ஒரு பிரச்சனை ஒரு மனுஷனை இயக்க முடியல அப்படிங்கிறது தான் செயல் தடை உண்டாகுது. அப்போ நம்ம எல்லாருமே அட்வைஸ் பண்ணுறோம், நீங்கள் செய்யுங்க, டெவலப் ஆயிடுவீங்க, சீக்கிரமாக வந்துடுவீங்கன்னா. இப்படி தான் ஒரு குழந்தை வந்து கூட்டிகிட்டு வர்றாங்க. அந்த அந்த பொண்ணு ப்ளஸ் டூவில் நாலு சப்ஜெக்டில் சென்டம். ஆனால் காலேஜுக்கு போயிட்டு ரெண்டாவது நாள் நான் அங்கே இருக்க மாட்டேங்குது ஹாஸ்டலில். ஏன்னா அந்த ரூமில் இருக்கிற மூணு பேர்த்து கூட சேர்ந்து அந்த பொண்ணுனால் இருக்க முடியல. ஆர்கியூமெண்ட் பண்ணுது. ஏதாவது ஒரு எக்ஸ்பிளனேஷன் சொன்னால், இந்த விளக்கமெல்லாம் எனக்கு எதுக்கு மேடம் கொடுக்குறீங்க, நான் தான் நாலு சப்ஜெக்டில் சென்டம் ஆச்சு, எனக்கு எல்லாமே தெரியும், யாருக்கும் எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டாம், எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்கிறது. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பயம் இருக்குது சின்ன வயசுலேருந்து, அதை நாங்கள் க்யூர் பண்ணிட்டோம்.
ஒரு முக்கியமான விஷயம், ஒரு முக்
ஆனால் இந்த ப்ளஸ் டூ வந்ததுக்கப்புறம் எக்ஸாம் போக மாட்டேன்ருச்சு. முதல் நாள் நான் எக்ஸாம் போனால் நான் சூசைட் பண்ணிக்குவேன், எனக்கு படித்ததெல்லாம் மறந்து போச்சு, நான்லாம் பண்ணவே மாட்டேன், நீங்கள் என்ன சொன்னாலும் சரி நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா. நைட்டு ஏழு மணிக்கு உட்கார வச்சு பன்னெண்டு மணி வரைக்கும் டெய்லி சப்ஜெக்ட்டுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் கூடவே உட்காந்து கோஆப்ரேட் பண்ணி அடுத்த நாள் காலையில் நேரடியாக போய் ஸ்கூல் எக்ஸாம் எழுதி திரும்பி கூட்டிகிட்டு வந்து வீட்டில் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு திரும்பி வந்து இந்த பிள்ளை இப்படி தயார் பண்ணோம். ஆனால் எல்லா தகவலும் தெரியும் அந்த பொண்ணுக்கு. ஆனால் ஒரு சூழல் வந்து மன முடக்கத்தை கொடுக்குறது, இதுதான் செயல் தடைக்கு உண்டாக்குது. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, எனக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் இதெல்லாம் எனக்கு வேண்டாம் மேடம், எக்ஸாம்பிள் எனக்கு எதுக்கு, இதை கேட்டு நான் என்ன பண்ண போகிறேன். அப்புறம் நாங்கள் அந்த பொண்ணு சொல்லுது, ஒரு இதெல்லாமே எல்லாத்து வீட்லேயுமே இது நடக்கக்கூடியது தான். இதை நம்ம வீட்டில் பேசுகிறப்ப அந்த சில நேரங்களில் முரண்பாடுகள் வரும், கோபம் வரும், சிரிப்பு வரும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை சகிச்சுட்டு போகிறோம், இல்லைன்னா என்னமோ பண்ணிட்டு போகட்டுன்னு போகிறோம். அவங்க மனசில் பதிவான விஷயங்கள் தான் அவங்கள ஆக்டிவேட் பண்ணுதுங்கிறதான் பிரச்சனை. அப்போ இது போன்ற பாதிப்புலேருந்து ஒவ்வொரு பெண்களுமே பாதிக்கப்படுறாங்க உண்மை. இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு வயசில் எங்ககிட்ட ஒருத்தவங்க கன்சல்டிங் வர்றாங்கன்னா குறைஞ்சது அவங்கக்கிட்ட என்கிட்ட பேசுறது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்கும். நான் ஊன்னு சொல்கிறதுக்கு கூட எனக்கு கேப் கிடைக்காது. ஏன்னா அவங்க மனசில் அவ்வளோ தகவல் சேகரித்து வச்சுருக்காங்க. எதை கேட்டாலும் நான் ஏன் பண்ணணும், நான் ஏன் செய்யணும், ஏன் என் குழந்தை செய்யலை, ஏன் எங்கள் அம்மா செய்யலை, ஏன் என் மாமியார் செய்யலை, ஏன் ஹஸ்பண்டு செய்யலை, இப்படின்னு அதுக்குள்ளேயே தான் அவங்க மனசு சுற்றுது சுற்றுது. இன்னமும் பார்க்க போனால் அந்த ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் எங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எங்ககிட்ட வர்றவங்க மேக்ஸிமம் டாக்டர்னு சொல்கிறத விட அதற்கும் அப்பால் உறவு சார்ந்து எடுத்துக்கிறாங்க. மேடம் நான் இந்நேரம் டிஸ்கஸ் பண்ணிட்டேன், எனக்கு அண்ணாக்கு மட்டும் ஒரே லைன் கனெக்ட் பண்ணுறீங்களா, ஒரே ஒரு டிஸ்கஷன் பண்ணிக்கிறேன்னா எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி ரெண்டரை மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
அது ஜெராக்ஸாக ஜெராக்ஸும் கூட எங்கேயாவது கொஞ்சம் பிரிண்டிங் மிஸ்டேக்கு அந்த தெரியாமல் இருக்கிறது இருக்கும். ஆனால் இவங்க வார்த்தையில், ஃப்ளோவில், அந்த கேப்பில் அதே மாதிரி இருக்கும். இதையெல்லாம் புரிஞ்சு தான் ஒரு மனிதனை மாத்துறதுக்கு ஒரு டிஎன்ஏ தெரப்பிங்கிறது ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு குறைந்தது மூன்று மாதம் ஆகும்னு சொல்கிறோம். அந்த மூன்று மாதத்திலிருந்து மூன்று வருடங்கள் தொடர்ந்து ஒரு மனிதன் எடுத்தால் தான் டிஎன்ஏ மாறும். அடுத்தது அந்த பிரச்சனைகள் வராமல் தவிர்க்க முடியும். இப்போ பார்த்தோம்னா இந்த டிஎன்ஏ டிஎன்ஏன்னு சொல்கிறோம். டிஎன்ஏனா என்ன அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு டவுட் வரும். இது நாங்கள் எங்கள் எங்களோட கிளினிக்கில் நாங்கள் பார்த்த ஸ்டடி அஞ்சு தலைமுறை வரைக்கும் பார்த்தாச்சு. ஒரு பாட்டி தாத்தா, அவங்க மகன், அவங்க மகள், அவங்க மகன், பேத்தி, இந்த மாதிரி கொள்ளு பேத்தி கொள்ளு பேரன் வரைக்கும் வந்தாச்சு. அந்த பாட்டி தாத்தாக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அந்த கொள்ளு பேத்தி பேரனுக்கு அதே பிரச்சனை இருக்குது. ஒன்று எஜுகேஷனில் இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும், இல்லைன்னா இந்த எந்த செயலும் செய்யாமல் இருக்காங்களே, வேலைக்கு போக பிடிக்கல, எனக்கு ஆர்வம் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை, மறந்து போகுது, இப்படியெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி பிரச்சனை சின்ன குழந்தைகளை வரைக்கும் நாங்கள் பார்க்குறோம். அப்போ இதுக்கெல்லாம் தான் நாங்கள் தெரப்பிகள் கொடுத்துட்டு வரோம். அப்போ ஒரு தனி மனிதனுக்கு என்னென்ன வாழ்க்கையில் தேவையோ, இயற்கையோடு எப்படி இணைந்து வாழணுங்கிறக்காக தான் முந்நூற்றி அறுபது ப்ராஜெக்ட்டுமே டெவலப்மெண்ட் சைடில் கொண்டு வரோம். டிசீஸே ஒரு மனிதனுக்கு கிடையாது, நோயே கிடையாது. அப்போது நாங்கள் ஒருத்தரை பார்க்குறோம், அவங்களுக்கு நாற்பது வயசாச்சு, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அவர் வந்து வேலைக்கே போக மாட்டேங்கிறாங்க. நம்ம கிளினிக்கு ஒரு குழந்தை இம்ப்ரூவ்மெண்ட்டு கூட்டிகிட்டு வரப்போ அவங்க பார்த்துட்டு இந்த மாதிரி எங்கள் ரிலேஷன் வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க, என்ன சொன்னாலும் செய்ய மாட்டேங்கிறாங்க, இது வரைக்கும் நாலு பிஸ்னஸ் பண்ணி அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இப்போ எதுவும் இப்போ எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க, நாங்கள் என்ன பண்ண கூட்டிகிட்டு வர அவர் கன்சல்ட் பண்ணுங்கங்கிறாங்க. அவர் கூட்டிகிட்டு வர்றக்கே ஒரு வருஷம் ஆச்சு. எங்கள் கிளினிக்கு அவங்க சொல்லி அந்த பர்சனை கூட்டிகிட்டு வரக்கு ஒரு வருஷம் அவங்க ரிஸ்க் எடுத்தாங்க. எப்படியாவது எங்களுக்கு சரியான போகும், இந்த குழந்தைகளுக்கோட பிற்காலத்தை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் நாங்கள் நிறைய ஸ்டடி பண்ணுனா அவர்கிட்ட எண்பத்தி ரெண்டு வகையான பிரச்சனைகள் இருக்குது. நாற்பது வயசில் அவருக்கு யாராவது கூட பேசுனா, நான் பேசினா என்னை பற்றி என்ன நினைப்பாங்கன்னு பேச மாட்டாராமா. வேலைக்கு போனால் நாங்கள் இதெல்லாம் எங்கள் ஆய்வு உங்களுக்கு ஒரு நிமிஷத்தில் சொல்லிடுறோம். எங்கள் ஆய்வை நாங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு இது நிறைய டைம் எடுக்கும். ஏன்னா அவங்க சொல்கிறது எல்லாமே சொல்லிடுவாங்க. அந்த சொல்லாத உள்ளுக்குள்ளே இயங்குறதை கண்டுபிடிச்சி மாற்றுறதுக்கு தான் நாங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டியதாக இருக்கும். சில நேரத்தில் சினிமாவை விட அதிகமாக நடிக்க வேண்டியது இருக்கும். அப்போ அவர்கிட்ட நாங்கள் கண்டுபிடிச்ச உண்மை என்னென்னா, அவர் சின்ன வயசாக இருக்கிறப்போ ஒரு ஜோசியம் பார்த்துருக்காங்க. அதில் அவர் கேட்டது, அவர் அஞ்சாவதோ ஆறாவதோ படிக்கிறாரு. அப்போ அவர் கேட்டது, நீ வந்து எங்கே வேலைக்கு போனாலுமே வேலைக்கு போகமாட்ட, நீ ஓனருக்கான தகுதி உடையந்தவன், தகுதி உடையவன் அப்படின்னு சொன்னதுனால இன்னைக்கு வரைக்கும் ஒரு மேனேஜிங் போஸ்டிங் கொடுத்தா கூட நான் வேலைக்காரன் தான், எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி குறைஞ்சது ஐம்பது லட்சம் ரூபா பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி நாலு பிஸ்னஸ் லாஸ்.
ம். முதலாளி. போக மாட்டேன். ஆ. ம்.
அவங்க அப்பா இந்த ஏஜில் எண்பது வயசு, க குறைஞ்சது நாலு இடத்த விற்று விற்று பணம் கொடுத்து தான். இன்னமும் இப்படியே போனால் இந்த குழந்தைங்களோட நிலை என்ன ஆகுன்னு இந்த வயசில் அழுகிறாரு. இன்னமும் இன்னொரு கேஸ் மட்டும் ஒன்று சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கிற ஒரு சார், அவர் அவர் வந்து நாங்கள் மீட் பண்ணுறப்போ அவர் நிறைய சமூகம் சார்ந்து நிறைய பண்ணிகிட்ருக்காரு. அப்போ நாங்கள் வந்து கேட்டோம், சார் நீங்கள் சமூகம் சார்ந்து நிறைய பண்ணுறீங்க, ஆனால் உங்களோட பிள்ளைகளோட வளர்ச்சிக்கும் உங்களுக்கும் நீங்கள் ஒன்று உருவாக்கி ஒரு நிறுவனமாக பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப அதில் வந்து அவருக்கு ஆர்வம் வரல. அப்போ அதுக்கு பல நாட்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்போ ஒரு இது சொல்கிறாரு. அப்போது என்னென்னா, அவர் சின்ன வயசாக இருக்கிறப்ப ஒரு பிரசிடெண்ட்டுக்கிட்ட வந்து அவார்டு ஒன்று வாங்குறாரு. அந்த அவார்டு வாங்கினோன்னா அவருக்கு சந்தோஷம் வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையில் அவார்டு நிறைய வாங்கணும் அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்கும் சோசியலாக பண்ணுறாரு. பட்டு அந்த சோசியலாக பண்ணுறதுக்கு வந்து அவருக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் கீழே கீழே போயிட்டே இருக்கார்.
சரி, சரி.
இதுவே அவர் அவங்க கூட இருக்கிறவங்களே எல்லாருமே பண்ணுறாங்க, எல்லாரும் வளர்ந்துட்டாங்க, இவர் மட்டும் இன்றைக்கி அதே நிலையில் அப்படியே இருக்கார். அப்போ சோசியல் பண்ணுறது கரெக்டு, ஆனால் நம்ம செய்கிற இடம், பொருள், ஏவல் இதை புரிந்து நம்ம செய்கிறது நம்மளுக்கும் வளர்ச்சியாக இருக்கணும், பிறருக்கும் வளர்ச்சியாக இருக்கணும். அப்புறம் இப்போ அதையெல்லாம் நாங்கள் பார்க்குறப்போ சார் எல்லாம் தன்னை தன்கிட்ட யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களையெல்லாம் தலைவராக உயர்த்தி பார்த்து சந்தோஷப்படுறாரு. இதுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள் சார். ஏன்னா யாருமே வந்தாலுமே தனக்கு கீழே இருக்கணும்னு தான் பார்ப்பாரு. ஆனால் சார் மட்டும்தான் யார் வந்தாலும் எனக்கு மேலே தான் இருக்கணும், அவங்கள பார்த்து நான் சந்தோஷப்படணும்னு உயர்ந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் வளர்த்திட்டு வர்றாரு. அதனால் எல்லாருமே இயற்கையோடு எப்படி இணைந்து வாழணும்னா ஃபஸ்ட்டு நம்ம சமூக சூழல்ங்கிறது குடும்பம், குடும்பம் சார்ந்து சோசியல். இப்போ நீங்கள்லாம் இணைந்து இவ்வளோ தூரம் சார் கூட வந்திருக்கிறீங்கன்னா சாரோட அன்பு. இதே மாதிரி நம்ம குடும்பத்தில் வந்து பல சிக்கல்கள் இருக்கும். இதை நம்மளுக்கு எப்படி அந்த சூழலை அணுகிறதுன்னு தெரிஞ்சிட்டாலே இயற்கையோடு இயற்கையோடு இணைந்து வாழ முடியுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியிலையும் சாரோட அரவணைப்பிலையும் எல்லோரும் இணைந்து இன்னும் நிறைய சமூகத்துக்கு செய்வோம். ஒவ்வொருத்தையும் இந்த தனிநபரோட வளர்ச்சிக்கு உயர்த்தற்கான வழிகாட்டுதலை நம்ம உருவாக்கிட்டே வருவோம்னு சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றிங்க ஐயா.